திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டாரா இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்? ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் பின்னணியில் நடந்தது என்ன தெரியுமா? ஒலிம்பிக் தொடரின் மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய முதல் இந்திய பெண் என்ற சாதனையை வினேஷ் போகத் படைத்திருந்தார். மல்யுத்தத்தில் 50 கிலோ எடை பிரிவில் களமிறங்கிய இவர் ஒரே நாளில் 3 போட்டிகளை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருந்தார். இதனால் தங்கம் அல்லது வெள்ளி பதக்கத்துடன் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீரென நேற்று காலை 50 கிலோ 100 கிராம் எடை இருப்பதாக கூறி ஒலிம்பிக் நிர்வாகத்தால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த வினேஷ் போகத் அன்கான்ஷியஸ் நிலைக்கு சென்றது இந்தியாவையே அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்நிலையில்தான் ஒலிம்பிக் போட்டியில் என்ன நடந்தது என்ற பல ஷாக் தகவல்கள் வெளியாகியுள்ளது. வினேஷ் போகத் எப்போதுமே 53 கிலோ எடை பிரிவு கொண்ட மல்யுத்த போட்டியில்தான் பங்கேற்பார். ஆனால் இந்த முறை 50 கிலோ எடை பிரிவில் பங்கேற்று இருந்தார். அதற்கு காரணம் 53 கிலோ எடை பிரிவில் நிறைய போட்டிகள் இருப்பதால் 50 கிலோ எடை பிரிவில் பங்கேற்கலாம் என தனது உடலின் எடையை அதற்கேற்ப குறைத்து அதில் பங்கேற்றார். இந்நிலையில்தான் நன்றாக விளையாடி அரையிறுதிச் சுற்றில் இதுவரை தொடர்ச்சியாக சாம்பியன்ஷிப் வாங்கி வந்த சீன வீராங்கனையை வீழ்த்தி அதிரடியாக இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். ஒரே நாளில் தொடர்ந்து 3 போட்டிகளில் விளையாடிய சோர்வில் உணவு உட்கொண்ட போது வினேஷ் போகத்தின் உடல் எடை 52.7 கிலோ அதிகரித்ததாகவும் அதன்பின் இரவு முழுவதும் உடற்பயிற்சி உள்ளிட்ட விஷயங்களில் ஈடுபட்டு எடையை குறைக்க பாடுபட்டார். பின்னர் 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததால் தலைமுடியை வெட்டியும் தான் அணிந்திருக்கும் உடையால் 1 கிராம் கூட எடை அதிகமாகிவிடக்கூடாது என லேசான உடையை அணிந்தும் 2.6 கிலோ எடையை குறைத்திருக்கிறார். ஆனால் இறுதிச் சுற்று விளையாடுவதற்கு முன்பு காலை 9 மணி அளவில் எடை தகுதி சோதனை நடத்தப்பட்ட போது அவரது உடலின் எடை 50 கிலோ 100 கிராம் இருந்தது தெரிய வந்ததால் நிர்ணயித்த 50 கிலோவை விட 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததால் ஒலிம்பிக் போட்டியிலிருந்து அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இவர் ஏற்கனவே அளித்த பேட்டியொன்றில், நான் பதக்கம் வாங்கக்கூடாது என சில பேர் சதி செய்வார்கள், ஏன் என்னுடன் இருக்கும் ட்ரெயினர்ஸ் கூட திடீரென எனக்கு ட்ரக் கொடுத்தால் கூட தெரியாது என பேசியிருந்தார். இதனால் இவருக்கு அதிகமாக உணவு கொடுத்ததற்கும் யாராவது பின்னணி காரணமாக இருப்பார்களோ என்றும் தற்போது கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் வினேஷ் போகத் திடீரென மல்யுத்தம் என்னை போட்டியிட்டு வென்றுவிட்டது, நான் தோற்றுவிட்டேன், என்னுடைய உத்வேகம் அனைத்தும் உடைந்துவிட்டது, என்னிடம் இப்போது எந்த வலிமையும் இல்லை, 2021 to 2024 மல்யுத்தத்துக்கு குட்பை என்று மல்யுத்த போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றதாக அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவருக்கு பிரதமர் மோடி முதல் பல அரசியல் தலைவர்களும் நடிகர்களும் நீங்கள் உண்மையான சாம்பியன் என்றும் எதற்கும் உடைந்து விடாதீர்கள் என்றும் ஆறுதல் கூறியும் வருகின்றனர்.